நிர்வாகமே, நிர்வாகமே, உடனடியாக வழங்கிடு, உடனடியாக வழங்கிடு.
எல்லாரும் இந்த பக்கம் வாங்க.
அப்படியே மெயின் அங்க போயிரும், அங்க போயிரும். தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, ஸ்பிக் நிர்வாகத்திலிருந்து, ஸ்பிக் நிர்வாகத்திலிருந்து பொதுமக்கள் பயன்படும் ஊரணி வழங்கிடு.
நாங்க கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் பேசி
ஒரு ரெண்டு நிமிஷம் அவ்வளவுதான்.
யோசனை. நாங்க எங்களுக்கு கொஞ்சம் பேசிக்கணும், வேற ஒண்ணு இல்லை. பெரியவர்களே, நாம வந்து இன்னைக்கு முத்தையாபுரத்துல உர தொழிற்சாலை உருவாக்குகிறோம் என்று சொல்லி உள்ளூர் தொழிலாளர்களுக்கு வேலை மறுக்கப்படுகிறது. மிகப்பெரிய அளவிற்கு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு அங்கே பொலிசன் மாசு கட்டுப்பாடு வாரியம் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காத காரணத்தால் மிகப்பெரிய அளவிற்கு பொலிசனை அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் வெளியேற்றுகிறார்கள். மக்கள் மிகப்பெரிய அளவிற்கு பாதிக்கப்படுகிறார்கள். இன்னொரு பக்கம் 415 ஏக்கருக்கு மேற்பட்ட நிலங்களை ஆக்கிரமித்து வைத்துக் கொண்டு அந்த நிலங்களை பொது பயன்பாட்டுக்கு நீதிமன்றம், உயர்நீதிமன்றம் சொன்னதற்கு பின்னும் 108 ஏக்கரில் மட்டும்தான் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும், இது 307 ஏக்கர் நிலங்களை பொது பயன்பாட்டுக்கு வழங்க வேண்டும் என்று கடந்த செப்டம்பர் மாதம் 30ஆம் தேதி தீர்ப்பு வழங்கிய பின்பும் இன்றைக்கும் ஆக்கிரமிப்பு செய்ய முயற்சி வருகிறது. எனவே முத்தையாபுரம் மக்களுடைய மனசாட்சியாக திகழக்கூடிய அந்த ஊரணியை பொது பயன்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும், மாநகராட்சியிடம் ஒப்படைக்க வேண்டும். அங்கே இருக்கக்கூடிய 1 லட்சம் குடும்பங்களுக்கு விளையாட்டு மைதானம், இளைஞர்களுக்கு விளையாட்டு மைதானம் கிடையாது, பூங்கா கிடையாது, அதை அமைக்கப்பட வேண்டும் என்று சொல்லி மாவட்ட ஆட்சியரிடம் இன்றைக்கு மனு கொடுக்க வந்திருக்கிறோம். மாவட்ட ஆட்சியர் இந்த மனுவின் மீது உடனடியாக முதலமைச்சர் கவனத்திற்கு கொண்டு சென்று அந்த நிலங்களை மீட்க வேண்டும். அதே போன்று சிக்கு நிர்வாகத்தினுடைய அடாவடியை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று நாங்கள் வந்திருக்கிறோம். இதனுடைய நோக்கங்களை விளக்கி.